இந்த வீடியோவில் உங்கள் பிஎஃப் பேலன்ஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு தான் நீங்களே பார்க்க போகிறீங்க. உங்கள் மொபைல்லையோ இல்லை சிஸ்டத்துலேயோ ஏதோ ஒரு ப்ரௌசர், க்ரோமு இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு எந்த ப்ரௌசர் ஓகேவோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. க்ரோமில் போயிட்டு அங்கே பிஎஃப் பாஸ்புக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. கொடுத்த உடனே மெம்பர் பாஸ்புக் இபிபிஎஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் தான் ஓப்பன் ஆகும். அதில் யூஏ நம்பர்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த யூஏ நம்பரை அங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே பாஸ்வேர்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உங்கள் யூஏ நம்பருக்கு என்ன பாஸ்வேர்டு நீங்கள் ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை அங்கே போட்டுங்க. உங்களுக்கு தெரியும், அதாவது நெட் சென்டர்லேயோ நீங்களோ போட்டிருப்பீங்களா அந்த பாஸ்வேர்டு கரெக்டாக போட்டுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கேப்சர், அந்த கேப்சரை கரெக்டாக போட்டுங்க. கரெக்டாக போட்டு கீழே சைன்இன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைன்இன்னை கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகும். நான் கடவுச்சொல்லு, அதாவது பாஸ்வேர்டு தப்பாக போட்டேன், யூஏ நம்பர் தப்பாக போட்டேன், அதனால் வந்து எரர் வந்துச்சு. நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா யூஏ நம்பரை பன்னெண்டு டிஜிட் இருக்கிற யூஏ நம்பரை கரெக்டாக போட்டுக்கிறேன். கரெக்டாக போட்டு நான் ஆல்ரெடி பாஸ்வேர்டெல்லாம் போட்டேன், கடவுச்சொல்லு போட்டேன், லாகின் கொடுத்துட்டேன். உங்கள் பாஸ்புக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். நீங்களே பார்த்தா தெரியும். ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்கள் நேமு, எத்தனை இது அக்கௌண்ட் இருக்குன்னு எல்லாமே காட்டும். இதில் பாஸ்புக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பாஸ்புக்கில் எத்தனை அக்கௌண்ட்டு, அதாவது யூஏ நம்பரில் எத்தனை பாஸ்புக் ஜென்ரேட் ஆகிருக்குன்னு மேலே இங்கே காட்டும். ஆக ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி ஒவ்வொரு பாஸ்புக்லேயும், அதாவது ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் நீங்களே ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இவன் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு அதை நான் பார்த்து சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஈஸியான எளிமையான தகவல்கள் அடுத்தவங்களுக்கும் தெரியும். நீங்களே உங்கள் பிஎஃப் பேலன்ஸை செக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.